வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது nalathamayanthi கதையில் நளமகாராஜன் சூதாடி தோற்று எப்படி நாடு மக்களை பிரிகின்றான் என்பதை பற்றிய கதையைத்தான் காணப்போகின்றோம். ஒரு நாள் புஷ்கரன் சனிகை பகவானின் ஆலோசனைப்படி தனது பரிவாரங்களுடன் நிடத நாட்டின் எல்லையில் வந்து இறங்கிக் கொண்டு ஒரு தூதுவன் மூலம் நளனுக்கு ஓலை ஒன்றை அனுப்பி வைத்தான். பெருமைக்குரிய நல சக்கரவர்த்தி அவர்களே, தாங்கள் அன்பிற்குரிய புஷ்கரன் அடிபணிந்து எழுதுகின்றேன். இதற்கு முன்னர் என் அறியாமையினால் தங்கள் பெருமைகளை புரிந்து கொள்ளாமல் இதுவரை தங்களுடன் பகைமையும் மச மனக்கசப்பும் கொண்டு செயல்பட்டு வந்தேன். இப்பொழுது முற்றிலும் மனம் மாறிவிட்டேன். தங்களுடைய அன்பையும் நட்பையும் நாடி நானே வழியே வந்திருக்கின்றேன். தங்களை சந்திக்க அனுமதி வேண்டுகின்றேன். இவ்வாறு அந்த ஓலையில் புஷ்கரன் குறிப்பிட்டிருந்தான். அதை எடுத்துச் சென்று நளனிடம் சேர்த்தான் புஷ்கரனின் தூதுவன். புஷ்கரனின் செய்தி நளனுக்கு ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் அளித்தது. தானே தேரில் ஏறி அமர்ந்து தனது சேனைகளுடன் மங்கள வாத்தியங்கள் முழங்க புஷ்கரன் இருக்குமிடம் சென்று அவனை அன்புடன் வரவேற்றான். பிறகு அவனை ஊர்வலமாக தனது அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். புஷ்கரனுக்காக பெரிய அளவில் அரசாங்க விருந்து ஒன்றுக்கும் ஏற்பாடு செய்தான். விருதில் அமைச்சர்களும் அதிகாரிகளும் மற்றும் நாட்டின் பிரமுகர்களும் திரளாக கலந்து கொண்டனர். நளன் தனது மனைவி தமயந்தியுடனும் புஷ்கரனுடனும் சேர்ந்து அமர்ந்து விருந்து உண்டான். விருந்து முடிந்ததும் இசை, நடனம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. புஷ்கரனும் மற்றவர்களும் அவற்றையெல்லாம் கண்டு ரசித்து மகிழ்ந்தனர். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் முடிந்ததும் புஷ்கரன் மிகுந்த மரியாதையுடன் நளனை நோக்கி, நல சக்கரவர்த்தி அவர்களே, மிகவும் மகிழ்ச்சிகரமான இந்த நேரத்தில் நாம் இருவரும் சற்று நேரம் உல்லாச பொழுது போக்குவதற்காக சூதாட்டம் மேற்கொள்வோமா என்று கேட்டான். அதை கேட்ட நளன் திடுக்கிட்டு, புஷ்கர மன்னனே, சூதாட்டம் என்பது பஞ்சமா பாதகங்களில் ஒன்று என்று பெரியோர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதுவரை அந்த தீய விளையாட்டில் நான் ஈடுபட்டதில்லை. மேலும் மகிழ்ச்சிகரமான நேரத்தில் நாம் சூதாட முற்பட்டால் நமது மகிழ்ச்சிக்குத்தானே கேடு ஏற்படும். அதனால் சூதாட்டத்தை நான் விரும்பவில்லை என்று கூறினான். நல சக்கரவர்த்தி அவர்களே, தங்களுக்கு தெரியாதது ஒன்றையும் நான் கூறிவிடப் போவதில்லை. சூது என்பது அறிவுக்கு வேலையை கொடுக்கும் ஒரு அற்புதமான விளையாட்டு என்பதுதான் எனது கருத்து. இந்த மாதிரியான இனிமையான நிகழ்ச்சிகளின் போது மகிழ்ச்சிக்காக சூதாடுவது அரச குடும்பத்தினரின் வழக்கத்தில் உள்ள ஒரு சாதாரண விஷயமே.
நாம் ஒன்றும் சூதாட்டத்தை தொழிலாக கொண்டவர்கள் அல்லவே. சிறிது நேரத்திற்கு நாம் சூதாட்ட போ சூதாட்டம் நடத்தப் போகிறோம். அதற்கு பிறகு நான் என் நாட்டிற்கு புறப்பட்டு விடுவேன். தாங்களும் தங்கள் அரச காரியங்களை கவனிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். அதனால் சிறிது நேரம் சூதாடுவதில் தவறேதும் இல்லை என்று வற்புறுத்தினான். சனீஸ்வரன் தனது ஆற்றலை பயன்படுத்தி நலமகாராஜனின் மனதில் குழப்பம் ஏற்படுத்தி சூதாட்டத்தில் ஆசையையும் தோற்றுவித்தான். நலன் மனக்குழப்பத்துடன் எழுந்து, சரி புஷ்கர மன்னனே, சூதாடுவதில் எனக்கு சற்று விருப்பம் இல்லைதான். என்றாலும் எனது மரியாதைக்குரிய விருந்தினர் உமது விருப்பத்தை மறுக்கவும் நான் தயங்குகின்றேன். எமது விருந்தினரான நீர் ஆசைப்படுவதால் நாம் இருவரும் சிறிது நேரம் மட்டுமே பொழுதுபோக்காக சூதாடுவோம் என்று கூறியவாறு பணியாளர்களை அழைத்து சொக்கட்டான் போன்ற சூதாடும் சாதனங்களை கொண்டு வருமாறு உத்தரவிட்டான். அவனுடைய அந்த செயலை கண்டு திடுக்கிட்ட தமயந்தி, சுவாமி, என்ன காரியம் செய்ய முற்பட்டு விட்டீர்கள்? சூதாடுவது பஞ்சமா பாதகங்களில் ஒன்று என தெரிந்த பிறகும் அதிலே ஈடுபடுவது நியாயமா? விளையாட்டுக்காக கூட நியாயமில்லாத செயலில் ஈடுபடக்கூடாதல்லவா? குடிமக்களுக்கெல்லாம் தந்தை போலிருந்து அவர்களுக்கு நல்வழி காட்ட வேண்டிய தாங்கள் இப்படி செய்தால் குடிமக்கள் உங்களை மதிப்பார்களா? வேண்டாம் இந்த வீண் விளையாட்டு என்று கூறி தடுத்தாள். அமைச்சர்களும் தமயந்தியின் வேண்டுகோளை ஆதரிக்கும் விதத்தில் சூதாட்டத்தினால் விளையும் தீங்குகளை பற்றி தகுந்த உதாரணங்களுடன் எடுத்து கூறி சூதாட்டம் வேண்டாம் என்று தடுத்து பார்த்தனர். சனீஸ்வரனின் ஆதிக்கப்பிடியிலே நளன் சிக்கியிருந்ததால் தமயந்தியும் அமைச்சர்களும் கூறிய நல்லுரைகள் நளனின் செவிகளில் ஏறவில்லை. மேலும் மேலும் அவனுக்கு ஆவலைத்தான் தூண்டியது. பிறகு கோபம் கொண்டவனாக, போதும் உங்கள் புத்திமதிகள், ஏதோ பொழுதுபோக்காக சிறிது நேரம் சூதாடலாம் என்று நினைத்தால் அதை போய் பெரிதுபடுத்துகின்றீர்களே. நானும் நாங்கள் வேடிக்கையாக்கவும் பொழுதுபோக்குவதற்காகவும் தான் சூதாடப் போகின்றோம். அதனால் தேவையில்லாமல் யாரும் குறுக்கிட்டு பேசாதீர்கள் என்று கூறிவிட்டு சூதாட அமர்ந்து கொண்டான். அவனுக்கு எதிரில் புஷ்கரனும் அமர்ந்தான். இருவரும் தாயத்தை உருட்டி போட்டு சூதாட்டம் விளையாட முற்பட்டனர். முத்துமாலை, கைக்காப்பு போன்ற அணிகளை பயணம் பணயமாக வைத்து சூதாட்டம் ஆடத் தொடங்கினர். நளன் மிகவும் எச்சரிக்கையுடனும் மதியூகத்துடனும் தாயங்களை உருட்டி போட்டதால் தொடக்கத்தில் அவனுக்குத்தான் வெற்றிகள் அதிகம் கிடைத்தன.
சூதாட்டத்தில் நளனுக்கு ஆர்வமும் பிடிப்பும் ஏற்பட வேண்டும் என்பதற்காக சனீஸ்வரன் செய்த சூழ்ச்சிதான் அது என்பதை நளன் அப்போது அறிந்திருக்கவில்லை. எனவே நளன் தொடர்ந்து தனக்கு வெற்றிகள் கிட்டுவதால் ஏகப்பட்ட உற்சாகத்துடன் அதிக விலை மதிப்புள்ள பொருட்களை ஆட்டத்திற்கான பணயமாக வைத்து ஆட முற்பட்டான். சனீஸ்வரன் தனது வலிமையை காண்பிக்கத் தொடங்கினான். நளனுக்கு சூதாட்டத்தில் தோல்வி ஏற்படத் தொடங்கியது. தோல்வி தொடர்ந்ததே தவிர வெற்றிக்கான வழியே புலப்படவில்லை. அந்த காட்சியை கண்டு தமயந்தி அளவற்ற வேதனையும் அதிர்ச்சியும் அடைந்தாள். இந்த விபரீதம் எங்கு சென்று நிற்குமோ என்று அஞ்சினாள். ஏதோ ஒரு பெரிய நாசம் ஏற்பட போகின்றது என்று அவளுடைய உள்ளுணர்வு எச்சரித்தது. உடனே அவள் அந்தப்புறம் சென்றாள். தனது பிள்ளைகள் இருவரையும் அழைத்து தேர்ச்சாரதியிடம் ஒப்படைத்து அவர்களை தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டுவிட்டு வருமாறு உத்தரவிட்டாள். சாரதி உடனே குழந்தைகளுடன் புறப்பட்டான். ஒவ்வொன்றாக தன் உடைமைகளை எல்லாம் தோற்றுக்கொண்டே வந்த நளன் கடைசியாக தனது நாட்டையே ஈடு வைத்து சூதாட்டத்தை தொடர்ந்தான். அப்பொழுதும் பயங்கரமான தோல்வியே ஏற்பட்டது. கண்மூடி திறப்பதற்குள் தன் நாட்டையும் அரசு அதிகாரங்களையும் இழந்து நளன் வெற்று மனிதனாக நின்றான். மனக்குமுறலுடன் நளன் அந்தப்புரத்தை நோக்கிச் சென்றான். வேதனை தோய்ந்த அவனது முகத்தைக் கண்டு தமயந்தி திடுக்கிட்டாள். குற்றவாளியாக தலை குனிந்து நின்றிருந்த நளன், அன்பே, இந்த கணம் முதல் நான் மன்னன் இல்லை, நாடு இல்லை, என் அதிகாரத்துக்கு உட்பட்டு நடக்கும் குடிமக்கள் இல்லை. நான் அனாதையாகிவிட்டேன். குற்றமற்ற உன்னையும் அனாதையாக்கிவிட்டேன். இனி நமக்கு இந்த இந்த இடத்தில் எந்த விதத்திலும் உரிமையில்லாத இந்த நாட்டில் தங்கியிருக்க கூடாது. நாம் இக்கணமே வெளியேறி விடுவோம். இது தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்று கூறி நின்றான். தமயந்தி நளனுக்கு ஆறுதல் கூறினாள். சுவாமி, இயற்கைக்கு மாறாக விதிவசத்தால் ஏதோ நடந்திருக்கின்றது. இத்தனை காலம் நமது கடுமையான விரோதியாக இருந்த புஷ்கரன் திடீரென தங்களிடம் வந்து சமரசமாக பேசி பழகத் தொடங்கிய போதே இது நல்லதற்கு அல்ல என்று நான் எண்ணினேன். புஷ்கரனுடன் தாங்கள் தங்கள் இயல்புக்கு மாறாக சூதாட முற்பட்ட போதே ஏதோ ஒரு படு நாசமா நாசத்திற்கு உள்ளாகப் போகின்றோம் என்று என் உள்ளமனம் கூற அதிர்ச்சியாயித்தான் இருந்தேன். நான் நினைத்தது போலவே காரியங்களும் நடைபெற்று இருக்கின்றன. நமக்கு ஏற்பட்ட இந்த நிலையை நமது தலைவிதி அல்லது ஏதோ ஒரு தெய்வ குற்றம் என்றுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதை பற்றியும் வருத்தமடைந்து இனி பயனில்லை.
கடவுள் எப்பொழுது நமக்கு நல்ல வழியை காண்பிக்கிறார் என்று பார்ப்போம் என்றாள். தமயந்தி, சூதாடக்கூடாது என்று நீ எவ்வளவோ தடுத்தாய். அது தவறான செயல் என்று எனக்கு மண் அமைச்சர்களும் அறிவுறுத்தினார்கள். திடீரென எனக்கு ஏற்பட்ட கெடுமதி காரணமாக உங்களுடைய நல்ல அறிவுரைகளை கேட்க மறுத்துவிட்டேன். அதன் விளைவை இப்போது அனுபவிக்கின்றேன். இனி எங்கு செல்வது, என்ன செய்வது, எனக்கு எதுவும் விளங்கவே இல்லையே என்று தழுதழுத்த குரலில் கூறினான் நளன். அன்புக்குரியவரே, நாம் உடனே புறப்பட்டு எனது தாய் வீட்டிற்கு செல்வோம். அங்கு சில காலம் தங்கியிருந்து பிறகு நமது எதிர்காலத்தை பற்றி யோசிப்போம் என்று தமயந்தி யோசனை சொன்னாள். நளன் வேதனையோடு சிரித்தான். என் உயிருக்கு உயிரானவளே, ஒரு மனிதன் சீரும் சிறப்புமாக இருக்கும் நேரத்தில்தான் உற்றார் உறவினர் வீட்டுக்குச் செல்ல வேண்டும். சீர்கெட்டு நமது மதிப்பும் மரியாதையும் இழந்த நிலையில் நாம் நமக்கு எவ்வளவு நெருக்கமான உறவினர் வீட்டுக்கு சென்றாலும் நாம் அவமானப்பட வேண்டித்தான் ஏற்படும். இதனால் இழந்த வாழ்வை எந்த வழியிலாவது முயன்று நாம் திரும்ப பெறும் வரை எந்த உற்றார் உறவினர் பற்றியும் சிந்திக்க வேண்டாம். நான் செய்த தவறுக்கு தண்டனை அடைந்துதான் ஆக வேண்டும். நாம் யாரும் நம்மை எளிதில் கண்டுபிடிக்காதபடி தொலைவில் உள்ள ஏதாவது ஒரு கானகத்திற்கு சென்று வாழ்வோம். அந்த கானகத்திலே கிடைக்கும் காய்கனி கல் கிழங்குகளை உண்டு உயிர் வாழ்வோம். கடவுள் அருளால் நமக்கு நல்ல காலம் வருமா என்று எதிர்பார்ப்போம் என்றான். நளனுடைய யோசனையை தமயந்தி மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டாள். தன்னுடைய பிள்ளைகளை தாய் வீட்டிற்கு அனுப்பிய செய்தியை நளனிடம் தமயந்தி சொன்னபோது அது சரியான ஏற்பாடுதான் என்று நளனும் ஏற்றுக்கொண்டான். பிறகு நாடாண்ட மன்னன் நளமகாராஜன் சாதாரண மனிதனாக ஒரு நாடோடி போல தமயந்தியுடன் கால்நடையாக நடந்து போய் ஒரு கானகத்திற்குள் காலடி எடுத்து வைத்தான். ஓகே மக்களே, nalathamayanthi யின் கதையை பார்த்தோமல்லவா? இதன் தொடர்ச்சியை அடுத்து வரும் காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.